நாளைக்கு என்னோடய பர்த்டே, அதனால இன்றைக்கி முல்லைப்பூ கட்டிகிட்டு இருக்கிறோம். ரக்ஷா பாப்பா பூ எடுத்து எடுத்து என் கையில் கொடுக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுது. இது ரொம்ப வாசனை அதிகமான பூ. இது முல்லைப்பூ மாதிரி ஒரு வாசனை மிகுந்த பூ வேறு எதையும் எனக்கு சொல்ல தெரியல. குரு பகவானுக்கு பிரியமான பூ முல்லை. கட்ட தெரியாதவங்க இதை பார்த்து கட்டுறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. பூ சிறுசாக இருந்தாலும் வாசனை மிகுதியாக இருக்கும். ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு மொத்தம் நாலு நாலு வச்சு இப்படி கட்டணும். ரக்ஷா பாப்பா அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க தாராளமாக. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரக்ஷா பாப்பா அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. இந்த பாருங்கள், பூ இப்படி வச்சுடுங்க. இதை இப்படி ஒரு சுற்று சுற்றுங்க. இப்படி ஒரு சுற்று சுற்றி இங்கே பாருங்கள், இதை இப்படி கொண்டு வாங்க. இதை கொண்டு வந்து பாருங்கள்.